பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
புள்ள மீனா, கொஞ்ச நேரம் நில்லு.
என்னக்கா, என்ன விஷயமா பேசணும்? இருங்க, கையில இருக்கிற இந்த பைய வீட்ல வச்சுட்டு வந்துடுறேன்.
பைய இங்கனே வெயி, எங்கேயும் ஓடி போயிடாது. உன் மாமாவை உங்க மாமியார் ரெண்டு வார்த்தை சொன்ன உடனே அப்படியே பொங்கி எரிமலையா கொதிச்சு போனியே, அதே விஷயத்தை தானே இன்னைக்கு நீயும் பண்ணிருக்க.
அக்கா அக்கா ஒரு நிமிஷம், நான் என்ன பண்ணனே? இப்ப ஏன் இப்படி கேள்வி கேக்குறீங்க?
மீனா, உன்னை நான் எதுவும் தப்பா சொல்லல புள்ள. ஆனா நீ முத்துக்கிட்ட பேசுற வார்த்தைகள் அவர் மனச நோகடிச்சிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன் புள்ள.
நான் முத்தண்ணங்கிட்ட எதுவுமே பாதகமா பேசலையேக்கா. பன்றி வாங்கி வளர்க்க போறதா அந்த அண்ணன் சொன்னாரு. ஏன்னா விவசாயத்தோட பன்றி வளர்ப்பு பண்ண முடியுமா? ஆள் பலம் வேணுமே. பணத்தை போட்டுட்டு பலன் இல்லாம போயிட போகுதுன்னு தான் சொன்னேன்க்கா.
அதுதான் மீனா, அந்த வார்த்தைகள் தான் அவருக்கு உறுத்தலா போயிருக்கு. ஒரு முன்னேற்றத்துக்காக முயற்சி செய்யும்போது நீ பேசினது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அவருக்கு.
அடடா, நான் அவருக்கு இப்படி ஒரு குழப்பம் ஏற்படும்னு யோசிக்கவே இல்லக்கா.
சரி சரி, பரவாயில்ல விடு. இனிமே வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? நீ தெரிஞ்சு ஒன்றும் செய்யல, அந்த குழப்பத்தை தெளிய வச்சிடுவோம்.
எப்படிக்கா?
நம்ம வேளாண் அலுவலகத்துல ஒரு கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருக்காங்களாம். விவசாயிகள் வருமானத்தை பெருக்கும் பன்றி வளர்ப்பு பற்றி செங்கல்பட்டு காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் என் அபர்ணா அவங்க விவரங்களை சொல்ல போறாங்களாம். விவரங்களை கேட்டுக்கிட்டு அப்படியே கைபேசியிலும் பதிவு செஞ்சிடுவோம்.
அக்கா.
இரு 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 மீனா, முதல்ல விவரங்களை கேளு, அப்புறமா உன் கேள்விகளை கேளு.
இந்திய விவசாயிகள் தங்கள் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள கால்நடை வளர்ப்பில் பெரிதும் ஆர்வத்துடன் ஈடுபடுகின்றனர். தற்போதைய சூழலில் உலகளவில் மனிதர்களுக்கான புரத தேவை பெருகி வரும் நிலையில் அசைவ புரதத்தின் தேவையும் அதிகரித்துள்ளது. பன்றி இறைச்சி இன்று பெரும்பாலான மக்களால் ஒரு சிறந்த புரத உணவாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்போர் தற்போது பன்றி வளர்ப்பிலும் ஆர்வம் காட்டுகின்றனர். புதிய தொழில்நுட்பங்களும் கலப்பின அபிவிருத்தியும் பெருகி வரும் சூழலில் விஞ்ஞான முறையிலான பன்றி வளர்ப்பு விவசாயிகளின் வருமானத்தை பெருக்க பெரிதும் உதவும்.
பொதுவாக பன்றி வளர்ப்பில் ஒரே ஈற்றில் அதிக குட்டிகள் கொடுக்கக்கூடியது, பல வகையான தீவனத்தை உட்கொண்டு இறைச்சியாக மாற்ற வல்லது. பன்றியின் புரதம் மட்டுமின்றி அதன் கொழுப்பும் ஆட்டுக்குட்டிகளுக்கான வாய்ப்புண்ணிற்கு மரபுசார் மருத்துவமாக பயன்படுகிறது. பன்றி பண்ணையில் கொட்டகை மேலாண்மை, நோய் மேலாண்மை, இனப்பெருக்க மேலாண்மை மற்றும் தீவன மேலாண்மை முக்கியத்துவம் பெறுகிறது. நம் நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட நாட்டுப்பன்றி இனங்கள் பதிமூன்று ஆகும். இந்திய வடகிழக்கு மாநிலங்களில் அதிக அளவு நாட்டினங்கள் வளர்க்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் நமது நாட்டினமான கருப்பு பன்றி புறக்கடை வளர்ப்பு மூலமும் கொட்டகை அமைப்பிலும் வளர்க்கப்படுகிறது. ஆனால் அது இன்னும் அங்கீகரிக்கப்பட்ட வரிசையில் சேரவில்லை. இவற்றை தவிர அதிக உற்பத்திக்காகவும் அதிக உடல் எடை கொடுக்கும் இனங்களை வெளிநாடுகளிலிருந்து தருவித்து வளர்க்கின்றனர். அவற்றுள் முக்கியமானவை பெரிய வெள்ளை யார்க்ஷயர், லேண்ட்ரேஸ், டியூராக் போன்றவை. மேலும் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டுப்பாக்கத்தில் உள்ள கால்நடை அறிவியல் முதுகலை ஆராய்ச்சி நிலையத்தில் தானுவாஸ் கேபிஎம் கோல்டு என்ற கலப்பினம் உருவாக்கப்பட்டுள்ளது. இது நம் தமிழ்நாட்டின் கருப்பு பன்றியும் பெரிய வெள்ளை யார்க்ஷயரையும் இனச்சேர்க்கை செய்து உருவாக்கப்பட்டது. இது பெரிய வெள்ளை யார்க்ஷயரின் உற்பத்தி திறனையும் உள்நாட்டு கருப்பு பன்றியின் நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் ஒருங்கே கொண்டுள்ளது. இனப்பெருக்க மேலாண்மையில் மிக முக்கியமானது தாய்ப்பன்றி மற்றும் கிடாப்பன்றியின் தேர்வு. பெண் பன்றிகளை தேர்வு செய்யும் பொழுது பின்வருபவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். அதன் பிறப்பு எடை மற்றும் தாயிடமிருந்து பிரிக்கும் பொழுது அதன் எடை ஆகியவற்றை பார்த்து ஆறு முதல் ஒன்பது மாத வயதில் இருக்கும் பொழுது பெண் பன்றியை வாங்க வேண்டும். அந்த பன்றியின் மூதாதையரில் எந்த மரபணு ரீதியான தாக்கமும் இல்லை என்பதை உறுதி செய்வது நல்லது. சில நேரங்களில் ஒன்று இரண்டு ஈற்று குட்டிகள் எடுத்த தாய்ப்பன்றியை வாங்கலாம். அப்பொழுது அதன் ஈற்றில் பிறந்த குட்டிகளின் எண்ணிக்கை, பிறப்பு எடை போன்றவற்றை அறிந்து வாங்குவது அப்பன்றியின் தாய்மை பண்பை அறிந்து கொள்ள உதவும். இனப்பெருக்கத்திற்கு பன்றிகள் வாங்கும் பொழுது அதன் மடி மற்றும் காம்பு பகுதி போன்றவை எந்த மரபணு ரீதியான குறையோ நோய் தாக்கம் இன்றியோ இருத்தல் வேண்டும். இரண்டு ஈற்றெடுத்த பன்றியானால் ஒவ்வொரு ஈற்றிலும் சராசரியாக எட்டு முதல் பன்னிரண்டு குட்டிகளை தரும் பன்றிகளை வாங்க வேண்டும். குட்டிகளை தாயிடமிருந்து நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஐந்தாவது நாளில் பிரிக்கும் பொழுது ஓரிரு குட்டிகளை தவிர மற்றவை நல்ல ஆரோக்கியமாக இருத்தல் வேண்டும். பெண் பன்றிகளின் உடலமைப்பு முதுகு பகுதி நேர் வளைவாகவும் வயிற்றுப்பகுதி நேர்கோட்டிலும் இருக்க வேண்டும். தோள்பட்டைக்கு பின்புறம் அகன்று காணப்பட வேண்டும். முதுகு, முன்னங்கால்கள் மற்றும் தொடைப்பகுதிகளில் நன்கு சதை பிடித்திருக்க வேண்டும். பால் காம்புகள் நன்கு வளர்ச்சியடைந்து இடைவெளி கொண்ட பன்னிரண்டு முதல் பதினான்கு எண்ணிக்கைகள் இருக்க வேண்டும். குட்டி ஈன்ற பிறகு பண்ணையாளரை அறைக்குள் அனுமதிக்கும் பன்றிகளையே இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டும். கிடா பன்றிகளையும் அதன் மூதாதையரின் எந்த ஒரு மரபணு ரீதியான குறைபாடோ நோய் தாக்கமோ இல்லை என்பதை உறுதி செய்து வாங்க வேண்டும். ஏனெனில் கிடா பன்றியின் பாதிப்பானது பண்ணையின் சந்ததிகளை பாதிக்கும். ஆண் பன்றிகளை ஒரு ஈற்றில் அதிக எண்ணிக்கை குட்டிகளை ஈன்ற தாயிடமிருந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். தோற்றத்தில் சீரான உடலமைப்பும் தொடை, கழுத்து பகுதிகளில் நல்ல சதைப்பற்றும் உள்ளவாறும் கால்கள் வலுவுடையதாகவும் நடை சீராகவும் இருத்தல் வேண்டும்.
பயந்த சுபாவம் கொண்ட மற்றும் சண்டையிடும் குணம் கொண்ட ஆண் பன்றிகள் இனப்பெருக்கத்திற்கு ஏற்றது கிடையாது. பன்றிகளை இனப்பெருக்கத்திற்கு வாங்கும் பொழுது ஆறு மாதத்தில் அறுபது முதல் எழுபது கிலோ எடையுள்ள அல்லது அறுபது முதல் எழுபது கிலோ எடை பெறக்கூடிய பன்றிக்குட்டிகளையே வாங்க வேண்டும். வெண்பன்றிகளின் இனப்பெருக்க மேலாண்மை பண்புகள் பொதுவாக ஆறு முதல் ஏழு மாதங்களில் பருவமடைந்தாலும் ஒன்பது முதல் பத்து மாதங்களில் குறைந்தது தொண்ணூறு கிலோ எடையுடன் இருக்கும் பொழுது இனச்சேர்க்கை செய்வது சிறந்தது. பன்றிகளில் பருவ சுழற்சி காலம் சராசரியாக இருபத்தொரு நாட்கள். சினைப்பருவ காலம் இரண்டு முதல் மூன்று நாட்கள் இருக்கும். பன்றிகளில் சினைக்காலம் நூற்றி பதினான்கு நாட்களாகும். எளிதாக புரிந்து கொள்வதற்கு மூன்று மாதங்கள் மூன்று வாரம் மற்றும் மூன்று நாட்கள் என்று கொள்ளலாம். வெண்பன்றிகள் குட்டி ஈன்ற பின் இரண்டு முதல் நான்கு நாட்களில் பருவத்திற்கு வரும். ஆனால் அப்போது இனச்சேர்க்கை செய்யக்கூடாது. குட்டிகளை தாயிடமிருந்து பிரித்த பின் வரும் சினைகால அறிகுறிகள் போது இனச்சேர்க்கை செய்ய வேண்டும். ஒரே தாய் மற்றும் கிடாவிற்கு பிறந்த ஆண் பெண் பன்றிகளை இனச்சேர்க்கை செய்யக்கூடாது. இது உள் இனச்சேர்க்கையை தடுத்து மரபு ரீதியான நோய்கள் மற்றும் குறைபாடுகள் வருவதை தடுக்கும். மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆண் பன்றியை மாற்றுவது சிறந்தது. ஐந்து முதல் ஆறு ஆண்டுகளுக்கு பின்னர் தாய் பன்றிகளின் உற்பத்தி குறையும் வாய்ப்பு இருப்பதால் அந்நேரம் பெண் பன்றிகளை மாற்றுவது பண்ணையின் சீரான வளர்ச்சிக்கு உதவும். பண்ணையின் மூலாதாரமான பன்றிக்குட்டிகள் பராமரிப்பு மிக முக்கியமானது. குட்டிகள் பிறந்தவுடன் இரண்டு மணி நேரத்திற்குள் சீம்பாலை குடிக்க வைக்க வேண்டும். குட்டிகளின் தொப்புள் கொடியை இரண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு கத்தரித்து டிஞ்சர் அயோடின் தடவ வேண்டும். தாயிடமிருந்து சரிவர பால் கிடைக்கப்பெறவில்லை என்றால் பால் மாற்றுப் பொருள் கொடுக்கலாம் அல்லது மாற்றாந்தாயுடன் சேர்த்து விடலாம். பத்து நாட்கள் சென்ற பின்னர் குட்டிகளுக்கான அடர்த்தீவனத்தை அளிக்க வேண்டும். அதிக புரதம் நிறைந்த இவ்வுணவு குட்டிகளின் சீரான உடல் எடை ஏற்றத்திற்கு வழிவகுக்கும். குட்டிகளில் பிறக்கும் பொழுதே நான்கு ஜோடி கூர்மையான கோரை ஊசி பற்கள் காணப்படும். ஊசி பற்கள் இருப்பின் குட்டிகள் தாயிடம் பால் குடிக்கும் பொழுது பால் காம்புகளில் காயம் ஏற்பட வாய்ப்புண்டு. இவைகளை குட்டி ஈன்ற சில நாட்களில் கால்நடை மருத்துவரை கொண்டு கத்தரித்தல் வேண்டும். பன்றிக்குட்டிகளில் இரத்த சோகையினால் ஏற்படும் இழப்பை தடுக்க குட்டி பிறந்த மூன்றாவது நாள் இன்ஃபரான் என்ற இரும்பு சத்துள்ள மருந்தை ஊசி மூலமாக ஒவ்வொரு குட்டிக்கும் ஒரு மில்லி லிட்டர் அளவு அளிக்க வேண்டும். இனவிருத்திக்கு தேவைப்படாத ஆண் குட்டிகளை விதை நீக்கம் செய்து இரண்டாவது வாரத்திலேயே அதை கால்நடை மருத்துவரின் துணையுடன் செய்ய வேண்டும். விதை நீக்கம் செய்யப்பட்ட அந்த குட்டிகளை இறைச்சிக்காக வளர்க்கும் பொழுது அதன் உடல் எடை ஏற்றம் அதிகமாக இருக்கும். அதோடு ஆண் பன்றி வாடையும் பன்றி இறைச்சியில் காணப்படாது. தாயிடமிருந்து குட்டிகளை பிரித்த பின் இரண்டு வாரம் கழித்து குடற்புழு நீக்க மருந்தை வாய் வழியாக வழங்க வேண்டும். குட்டிகளின் இரண்டு மூன்று முதல் மூன்று மாத வயதில் இருந்து தடுப்பூசி அட்டவணையின்படி தடுப்பூசி அளிக்கப்பட வேண்டும். முக்கியமாக பன்றி காய்ச்சல், கோமாரி நோய்க்கான தடுப்பூசிகளை தவறாமல் கொடுக்க வேண்டும். குட்டி பன்றிகளுக்கு காது தோடுகள், பச்சை குத்துதல் போன்றவை மூலம் அடையாளப்படுத்துவது பதிவேடுகள் தயாரிப்பதற்கும் பண்ணை மேலாண்மைக்கும் உதவியாக இருக்கும்.
வெண்பன்றிகள் அதிக அளவு வெப்பத்தை தாங்காது. அவைகளுக்கு வெப்பம் குறைவான சீதோஷ்ண நிலையை அமைப்பது மிக அவசியம். பன்றிகளின் வகைப்படி இடவசதி தரப்பட வேண்டும். தாயிடமிருந்து பிரித்த இளம் பன்றிகளுக்கு பத்து முதல் இருபது சதுர அடி கூரை பகுதியும் அதே சம அளவு திறந்த வெளியும் அமைத்து தரப்பட வேண்டும். கிடா பன்றிகளுக்கு அறுபது முதல் எழுபது சதுர அடி கூரை பகுதியும் சம அளவு திறந்தவெளி பகுதியும் தரப்பட வேண்டும். வற்றிய பன்றிகளுக்கு இருபது முதல் முப்பது சதுர அடி கூரை பகுதியும் திறந்த நடமாட்டம் அதிகம் இல்லாதவாறும் மற்ற பண்ணைகளிடமிருந்து குறைந்தது நானூறு அடி இருக்குமாறு அமைத்தல் வேண்டும். பொதுவாக மக்கள் வாழும் இடங்களிலிருந்து இருபத்தைந்து மீட்டர் தொலைவிலும் பிற கால்நடை பண்ணையிலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவிலும் இறைச்சி பதனிடும் தொழிற்சாலைகளிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் பன்றி பண்ணை அமைத்தல் நலம். பண்ணையில் நோயுற்ற பன்றிகளுக்கு தனியாக பிரிவு ஏற்படுத்துவது சிறந்தது. வெண்பன்றிகள் அதிக வெப்பத்தை தாங்க இயலாது என்பதால் கொட்டகையை சுற்றி மரங்கள் வளர்க்கலாம். ஈர சாக்கை குடித்தண்ணீர் டேங்கின் மேல் போடுவதால் குளிர்ந்த நீரை கிடைக்கும்படி செய்யலாம். கூரையின் மேல் வெள்ளை பெயிண்ட் அடிக்கலாம். நல்ல முறையில் காற்றோட்டம் அமைய ஆஸ்பெஸ்டாஸ் போன்ற கூரைகளின் உயரம் பத்து முதல் பதினான்கு அடி இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். முடிந்தால் தானியங்கி தண்ணீர் தெளிப்பான் அமைக்கலாம். இல்லையேல் கோடையில் இருமுறை பன்றிகளின் மேல் தண்ணீரை அடிக்க வேண்டும். பன்றி கொட்டகையில் அமைக்கப்பட்டுள்ள அறைகளில் சில அறைகள் குட்டி ஈனுவதற்காகவும் சினைப்பன்றிகள் பராமரிக்கவும் குட்டிகளை பிரத்யேகமாக வளர்க்கவும் என பாகுபடுத்தி வளர்ப்பது நல்லது. குட்டிகளுக்கான அறையில் குட்டிகள் நசுங்காமல் இருக்க சுற்றுச்சுவரிலிருந்து பதினைந்து அங்குல தூரத்திலும் தரையிலிருந்து இருபது முதல் இருபத்தைந்து சென்டிமீட்டர் உயரத்திலும் இரும்பு கம்பிகள் பொருத்த வேண்டும். இதனால் தாய்ப்பன்றி புரளும் போது குட்டிகள் நசுங்கி இறப்பது தடுக்கப்படும். பன்றியின் கொட்டகையில் சிமெண்ட் பூசப்பட்ட நல்ல தரையினை அமைப்பது சிறந்தது. குறைந்த செலவில் தங்கள் ஊரில் கிடைக்கும் மலிவான பொருட்களை கொண்டு கொட்டகை அமைக்கலாம். ஆனால் கொட்டகையின் தரையானது சொரசொரப்பாக அமைப்பது பன்றிகள் வழுக்காமல் பாதுகாக்கும். கொட்டகையை நல்ல வடிகாலுடன் அமைக்க வேண்டும். பன்றிகளின் தீவனத்தில் பெரும்பான்மையான பங்கு அடர்த்தீவன செலவையே சேரும். பண்ணையின் செலவில் கிட்டத்தட்ட எழுபது முதல் எழுபத்தைந்து சதவிகிதம் தீவன செலவாகும். பன்றி வளர்ப்பில் தீவன செலவு அதிகமாகின்றது என்கிற காரணத்தால் பல பண்ணையாளர்கள் மலிவாக எளிதில் கிடைக்கக்கூடிய தீவனத்தையே முழுவதும் அளிக்கின்றனர். உதாரணத்திற்கு சமையல் கூட கழிவு, விடுதி மற்றும் உணவகங்களில் கிடைக்கும் கழிவு, காய்கறி அங்காடி கழிவு என்று பல கழிவுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இவ்வாறு கொடுக்கப்படும் தீவனம் செலவை கணிசமாக குறைக்க உதவும். ஆனால் பன்றிகளுக்கு தேவையான தாது உப்பு மற்றும் உயிர் சத்துக்கள் இதில் சரிவர கிடைப்பதில்லை. ஆகையால் கழிவுகளுடன் ஐம்பது சதவீதம் அளவுக்காவது அடர்த்தீவனம் கட்டாயம். பொதுவாக கழிவுகளை இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்தும் பன்றிகளுக்கு கொடுக்காமல் இறைச்சிக்கு வளர்க்கும் பன்றிகளுக்கு கொடுப்பதே சிறந்தது. பன்றிகள் குறைந்த தரமுள்ள உணவையும் இறைச்சியாக மாற்றக்கூடிய ஆற்றல் உடையது.
பன்றிகளுக்கான தாது உப்பு கலவை அடர்த்தீவனத்தில் கலக்கப்பட்டிருக்கும். தாங்களாக தீவனம் தயாரிக்கும் பண்ணையாளர்கள் தாது உப்பு கலவையை கால்நடை மருந்து கடைகளில் வாங்கலாம். பெரிய அளவில் பண்ணை நடத்துபவர்கள் தாங்களாகவே தாது உப்பு கலவையை தயாரிக்கலாம். இதற்கு முப்பத்தைந்து பகுதி எலும்புத்தூள், நாற்பது பகுதி சுண்ணாம்புத்தூள், ஐந்து பகுதி நுண்தாது உப்பு கலவை மற்றும் இருபது பகுதி சாதாரண உப்பு ஆகியவற்றை கலந்து பன்றிகளுக்கு தரலாம். இதேபோல் ஒவ்வொரு நூறு கிலோ தீவன கலவையில் இருபது கிராம் அளவில் உயிர்ச்சத்துக்கள், அதாவது வைட்டமின்கள் கலக்க வேண்டும். பெண் பன்றிகளில் இனப்பெருக்க காலம் தொடங்குவதற்கு பதினைந்து நாட்கள் முன்பாக தீவனத்தை அதிகரித்து கொடுக்க வேண்டும். அதாவது ஒரு கிலோ உடல் எடைக்கு ஒரு நாளைக்கு இருபது முதல் இருபத்தைந்து கிராம் என்ற அளவில் தீவனம் வழங்க வேண்டும். இவ்வாறு இனப்பெருக்க காலத்தில் தீவனம் அளித்து வருவதன் மூலம் பெண் பன்றிகள் அதிக உடல் எடை மற்றும் நல்ல திறனுள்ள அதிக குட்டிகள் ஈனவும் குட்டிகளுக்கான போதுமான அளவு பால் கறக்கவும் வழிவகுக்கும். சினைப்பன்றிகளுக்கு தீவனம் அளிக்கும் பொழுது பண்ணையாளர்கள் கவனத்துடன் செயல்படுத்த வேண்டும். குட்டி ஈனுவதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்பிருந்து அளிக்கும் தீவனத்தை பாதியாக குறைக்க வேண்டும். வெதுவெதுப்பான குடிநீரில் கலந்த கோதுமை தவிட்டை தீவனத்துடன் அளிக்க வேண்டும். இது கழிவுகள் வெளியேறுவதற்கு உதவி புரியும். தீவனத்தை போன்று பன்றிக்குட்டிகளுக்கு தண்ணீர் தேவையும் அதிகம். சராசரியாக தாய் பன்றிகள், கிடா போன்றவைக்கு தலா இருபத்தைந்து முதல் முப்பது லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். பன்றிகளுக்கான ஸ்வில் தீவனம், அதாவது உணவக கழிவுகள், சமையற்கூட கழிவுகள், காய்கறி, இறைச்சி, மீன் கழிவுகள் போன்றவையே பெரும்பான்மையான பன்றி பண்ணைகளில் வழங்கப்படுகிறது. இது பண்ணையாளரின் செலவை குறைப்பதால் இவ்வகை உணவிற்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. இறைச்சிக்கு என்று வளர்க்கப்படும் பன்றிகளுக்கு இவ்வகை உணவை வழங்கலாம். உணவக கழிவுகளை அருகிலுள்ள கல்லூரி உணவக விடுதிகள், சமையற்கூடங்கள், உணவகங்கள் போன்ற இடங்களிலிருந்து தினம்தோறும் பெறப்பட்டு சுத்தம் செய்து அன்றே வழங்குதல் வேண்டும். இல்லையேல் நுண்கிருமிகள் பெருக்கத்தால் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் உபாதைகள் தாக்கக்கூடிய அபாயம் உள்ளது. காய்கறி கழிவுகளை தண்ணீரில் கொதிக்க வைத்த பின் பன்றிகளுக்கு அளிக்கலாம். இவை தவிர மரவள்ளி கிழங்கு உபப்பொருட்கள், பேக்கரி கழிவுகள், மதுவடிப்பாலை கழிவுகள் போன்றவற்றையும் அளிக்கலாம். இது போன்ற மரபுசாரா தீவன வகைகளை தீவனத்துடன் கொடுப்பதற்கு முன்னர் அருகிலுள்ள கால்நடை பல்கலைக்கழக ஆராய்ச்சி நிலையத்தில் ஆலோசனை பெற்று ஊட்டச்சத்து சோதனை செய்து கலக்கலாம். இதன் மூலம் சரிவிகித உணவு பன்றிகளுக்கு செல்வதை உறுதி செய்யலாம். பன்றிகளை பல வகையான நுண்ணுயிர், நச்சுயிர் மற்றும் ஒட்டுண்ணி சம்பந்தப்பட்ட நோய்கள் தாக்குகிறது. நுண்ணுயிர் நோய்களில் எரிசிபெலஸ், பன்றிக்காலரா, அடைப்பான் நோய் போன்றவை முக்கியமானவை. இவற்றில் ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் ஆரம்ப கட்டத்தில் கொடுக்கலாம். அடைப்பான் நோய் மனிதர்களுக்கு பரவக்கூடிய நோய் ஆகையால் அந்நோய் வந்து இறக்கும் பன்றிகளில் துவாரங்களில் இரத்தம் உறைந்து காணப்பட்டால் கால்நடை மருத்துவரின் ஆலோசனையின்படி சரியான முறையில் புதைக்க வேண்டும். அவற்றிற்கு பிரேத பரிசோதனை செய்யக்கூடாது.
நச்சுயிரி நோய்களில் முக்கியமானது பன்றி காய்ச்சல், பன்றி கோமாரி ஆகியவை. இவற்றிற்கு தடுப்பூசி உள்ளது. ஆகையால் கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி தடுப்பூசி அட்டவணையை பின்பற்றி தடுப்பூசி செலுத்துவது நோய் வராமல் தடுக்க உதவும். இவற்றை தவிர இரத்த சோகை, கழிச்சல் நோய், சரும ரீதியான நோய்கள் பன்றிகளின் உற்பத்தியை குறைக்கும் என்பதால் ஊட்டச்சத்து குறைபாடு வராமல் காக்க சரிவிகித தீவனத்தை அளிக்க வேண்டும். வெளியில் இருந்து வாங்கும் பன்றிகளை தனிமைப்படுத்த அறைகள் பண்ணையில் அமைத்தல் வேண்டும். இதன் மூலம் வெளியிலிருந்து பரவும் நுண்ணுயிர் நச்சுயிர் நோய்களை தடுக்கலாம். இறுதியாக ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் பன்றியின் பங்கு மிக முக்கியமானது. கால்நடை மீன் பண்ணை ஒருங்கிணையத்தில் மிகவும் முக்கியமானது பன்றி மீன் ஒருங்கிணைந்த பண்ணையாகும். பன்றிகளிலிருந்து கிடைக்கப்பெறும் கழிவானது மீன் குளங்களுக்கு ஏற்ற இயற்கை எருவாக அமைகிறது. மீன் குட்டையிலிருந்து கிடைக்கப்பெறும் தாவர கழிவுகள் பன்றிகளுக்கான உணவாக பயன்படுகிறது. மீன் குட்டையில் உள்ள நீர் பன்றி கொட்டகையை கழுவுவதற்கு பயன்படுகிறது. பன்றி எருவில் உள்ள அதிகப்படியான செல்லுலோஸ் சக்திகள் மீன்களால் நேரடியாக உட்கொள்ளப்படுகிறது. ஒரு ஏக்கர் குளத்தில் சுமார் ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் மீன் குஞ்சுகள் இருப்பு செய்து ஐந்து வெள்ளை யார்க்ஷயர் பன்றிகள் இணைத்து வளர்க்கும் பொழுது சுமார் நான்கு முதல் ஐந்து டன்கள் மீன் உற்பத்தி ஓராண்டில் பெற வாய்ப்புள்ளது. இதுபோலவே இம்முறையில் சுமார் எட்டு முதல் ஒன்பது டன் வெண்பன்றி இறைச்சியை உற்பத்தி செய்ய வாய்ப்புள்ளது. வெண்பன்றி இறைச்சியின் தேவை நம் நாட்டில் அதிகரித்து வருகிறது. ஆகையால் கால்நடை வளர்ப்போர், தொழில் முனைவோர் மற்றும் பட்டதாரி இளைஞர்கள் இந்த தொழிலை மேற்கொள்வதன் மூலம் அவர்கள் பொருளாதாரம் மேம்படும் என்பதில் ஐயமில்லை.
என்ன மீனா, விவசாயிகள் வருமானத்தை பெருக்கும் பன்றி வளர்ப்பு பற்றி செங்கல்பட்டு காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் என் அபர்ணா அவங்க சொன்ன விவரங்கள் எம்புட்டு அருமையா இருந்தது இல்ல?
அட ஆமாக்கா, தெளிவான விவரங்களை நல்லா எடுத்து சொல்லிட்டாங்க. ஏங்கா இந்த விவரங்களை எதுக்கு பதிவு செஞ்சு வச்சுக்கிட்டீங்க?
உதவி பேராசிரியர் டாக்டர் என் அபர்ணா அவங்க விவரங்களை எம்புட்டு தெளிவா எடுத்து சொன்னாங்க. அதனால நமக்கு நிறைய பலன் கிடைக்க போகுது. ஆனா நாம இது பிறர்கிட்ட சொல்லும்போது அப்படியே சொல்ல முடியுமா சொல்லு? சில விஷயங்கள் விட்டு போகும். அதனால இவங்க பேசினதை பதிவு செஞ்சு அப்படியே பிறர்கிட்ட போட்டு காட்டணும்னு வச்சுக்கோ, அவங்களுக்கும் முழு பலன் கிடைக்கும். மீனா, முதல்ல இந்த பதிவை நம்ம முத்துக்கு போட்டு கேட்க வைக்கணும். அந்த வேலைய நீ தான் பண்ணணும்.
கண்டிப்பாக்கா, இத கேட்ட முத்தண்ண தெளிவா பன்றி வளர்ப்ப ஆரம்பிச்சிருவாரு. அப்புறம் என் மேல குறை சொல்ல மாட்டீங்கல்ல?
குறையில்ல மீனா, பேசுற வார்த்தைகள் குழப்பம் இல்லாம தெளிவா வலி தராம இருந்தாலே நாம பேசுறதுக்கான முழு பலன் கிடைச்சிரும் புள்ள.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
காய்கறி நாற்று உற்பத்தி முறைகள். விதையிலிருந்து வரும் ஒரு சிறிய செடியை நாற்று என்று அழைக்கிறோம். நல்ல தரமான நாற்றுக்களை வாங்குவது என்பது ஒரு விவசாயி செய்யும் முக்கியமான முதலீடாகும். தரமான நாற்றுகளின் நன்மைகள் என்ன தெரியுமா? நாற்றுக்கள் திரட்சியாக இருப்பதால் அவற்றை தோட்டத்தில் நடும்போது பூச்சி மற்றும் நோய்கள் எளிதில் தாக்குவதில்லை.
தரமான நாற்றுக்கள் அறுவடைக்கு சீக்கிரம் வந்துவிடுகிறது. அறிவியல் பூர்வமாக பார்த்தால் நாற்றுக்கள் அதிக அளவில் இலைப்பரப்பை உண்டாக்குவதால் ஒளியை அதிக அளவில் கிரகித்து உணவு தயாரிக்கிறது. ஆனால் நேரடி விதைப்பில் செடிகள் மெதுவாக வளர்வதால் குறைவான அளவில் இலைப்பரப்பை உண்டாக்குகிறது. எனவே ஒளியை குறைந்த அளவில் கிரகித்து பயனற்றதாக ஆக்குகிறது. அதிக ஒளியானது விரயமாக மண்ணுக்கு சென்று விடுகிறது. எனவே நாற்றுப்பண்ணை என்பது விவசாயிகளுக்கு நல்ல தரமான நாற்றுக்களை உற்பத்தி செய்து தருவதோடு மட்டுமல்லாது ஒரு லாபகரமான தொழிலாகவும் விளங்குகிறது. விவசாயிகள் தாங்களாகவே இந்த உத்தியை கற்றுக்கொண்டு நல்ல நாற்றுக்களை உற்பத்தி செய்யலாம். நாற்றங்காலின் நன்மைகளாக இளம் நாற்றுக்களை சிறிய இடத்தில் சுலபமாக பராமரிக்கலாம். வளர்ச்சிக்கு தேவையான நல்ல சூழ்நிலை கிடைக்கிறது. விரைவில் விளைச்சல் கிடைக்கிறது. நாம் நாற்றுப்பண்ணை துவக்கும் போது கவனிக்க வேண்டியவையாக தண்ணீர் அருகாமையில் உள்ள இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். பலமான காற்று வீசும் இடமாக இருக்கக்கூடாது. மண்ணை நன்கு உழுது கற்கள் கட்டிகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாற்றங்கால் இரண்டு வகைப்படும். அவை மேட்டுப்பாத்தி முறை, குழித்தட்டு முறை. மேட்டுப்பாத்தி முறை என்பது மண், மணல், எரு, உரம் ஆகியவற்றை சம அளவில் கலந்து பதினைந்து சென்டிமீட்டர் உயரமும் ஒரு மீட்டர் அகலமும் தேவையான நீளமும் கொண்டு அமைக்கப்படுவது. நோய் தாக்காமல் இருக்க விதைகளை பூஞ்சான கொல்லியுடன் கலந்து வரிசை முறையில் பத்து சென்டிமீட்டர் இடைவெளியில் மேட்டுப்பாத்தியில் விதைக்க வேண்டும். நாற்று அழுகல் வராமல் தடுக்க விதைகளை நெருக்கமாக இல்லாமல் போதுமான இடைவெளியில் இருக்குமாறு விதைக்க வேண்டும். விதைகளை விதைத்த பிறகு மண் மற்றும் மணலால் மூட வேண்டும். பிறகு காய்ந்த சருகு கொண்டு மூட வேண்டும். விதை முளைக்கும் வரை பூவாளியில் தினமும் காலை மாலை என இருவேளை நீர் ஊற்ற வேண்டும். பிறகு தினமும் ஒரு முறை நீர் ஊற்ற வேண்டும். எடுத்து நடுவதற்கு மூன்று நாட்களுக்கு முன் நீர் விடுவதை நிறுத்தி நாற்றுக்களை கடினப்படுத்த வேண்டும். பயிருக்கு தகுந்தாற்போல் இருபத்தி ஐந்து முதல் நாற்பது நாட்களில் எடுத்து நிலத்தில் நட வேண்டும். தோட்டத்தில் நடும் நாளன்று மேட்டுப்பாத்தியில் நீர் விட்டு நாற்றுக்களை எடுத்து நட வேண்டும். நாற்றுக்களை இரண்டு புள்ளி ஐந்து கிராம் டைத்தீன் எம் நாற்பத்தி ஐந்து மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்த கலவையில் நனைத்து நடவு செய்ய வேண்டும். இந்த மேட்டுப்பாத்தி முறையில் சில குறைகள் உள்ளன. இளம் நாற்றுக்களின் தண்ணீர் தேவையை சரியாக கணித்து பராமரிக்க முடியாது. விதைகளின் முளைப்பு திறன் குறைவதோடு நாற்றுக்களை நோய்கள் தாக்கிவிடுகிறது. மண் இறுக்கமாக இருப்பதால் நோய் பரப்பும் பூஞ்சானங்கள் எளிதில் நாற்றுக்களை தாக்குகிறது. நாற்றுக்கள் மெலிந்து வீரியம் குறைந்து காணப்படும். மேட்டுப்பாத்தியில் வளர்ந்த நாற்றுக்களை தோட்டத்தில் நடும்பொழுது நூறு சதவீத செடிகள் இருப்பதாக தோன்றும். துல்லியமாக எண்ணிக்கையை கணக்கெடுத்தால் எண்பது சதவீத செடிகள் மட்டுமே உள்ளதை அறிய முடியும். அந்த எண்பது சதவீதத்தில் இருபது சதவீத செடிகள் திறனற்றவையாக இருக்கும்.
ஆக அறுபது சதவீதம் செடிகளுக்காக வீணாக நூறு சதவீத செடிகளுக்கான செலவினத்தை மேற்கொள்கிறோம். இதை தவிர்க்க குழித்தட்டு நாற்றங்கால் முறையை பின்பற்றலாம். காய்கறி பயிர்களுக்கு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு மில்லிமீட்டர் தடிமன் கொண்ட தொன்னூற்றி எட்டு குழிகள் உள்ள குழித்தட்டுகள் ஏற்றது. இந்த குழித்தட்டில் அதிகப்படியான நீர் வழிந்து செல்ல ஏதுவாக அடியில் இரண்டு துவாரங்கள் இருக்கும். குழித்தட்டில் தனித்தனியாக போதுமான இடைவெளியுடன் வளர்ப்பதால் நோய் பரவுவது குறைந்து நாற்றுக்கள் வாளிப்பாக தரமுடன் வளர்கின்றது. குழித்தட்டுகளில் தென்னை நார்க்கழிவு மற்றும் உயிர் உரங்கள் உள்ள ஊடகத்தில் விதைகளை விதைப்பதன் மூலம் சீரான வளர்ச்சி கிடைக்கிறது. நன்கு மக்கிய தென்னை நார்க்கழிவினை நீராவி பயன்படுத்தி நோய் பரப்பும் பூஞ்சானம் ஏதுமின்றி பதப்படுத்தி குழித்தட்டிற்கு பயன்படுத்தலாம். தென்னை நார்க்கழிவு அதிகப்படியான நீரை வடித்து விடுவதுடன் நாற்றுக்கு தேவையான ஈரப்பதத்தை தொடர்ந்து தருகிறது. நாற்றுக்கள் எந்தவித தடையுமின்றி சீராக வளர்கின்றது. இந்த குழித்தட்டுகளை எளிதாக யூ வடிவத்தில் மடக்கி வண்டிகளில் அடுக்கி எடுத்து செல்லலாம். இந்த குழித்தட்டினை நான்கு முதல் பத்து முறை பயன்படுத்தலாம். முளைப்பு திறன் அதிகரிப்பதால் முப்பது முதல் நாற்பது சதவீதம் விதை அளவு குறைகிறது. வீரிய ஒட்டு விதைகளுக்கு இந்த முறை மிகவும் ஏற்றது. குழித்தட்டு ஊடகம் அமைப்பதற்கு தேவையானவை: தென்னை நார்க்கழிவு முன்னூறு கிலோ, வேப்பம் புண்ணாக்கு ஐந்து கிலோ, அசோஸ்பைரிலம் ஒரு கிலோ, பாஸ்போபாக்டீரியா ஒரு கிலோ. குழிக்கு ஒரு விதை என்ற அளவில் விதைக்க வேண்டும். குழித்தட்டுகளில் விதைத்த பிறகு குழித்தட்டுகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி பாலித்தீன் தாள் கொண்டு ஐந்து நாட்களுக்கு மூடி வைக்க வேண்டும். ஐந்தாம் நாள் விதை முளை வெளிவர ஆரம்பிக்கும் சமயம் பாலித்தீன் உரையை பிரித்து இந்த தட்டுக்களை நிழல் வலை நாற்றங்காலில் அடுக்கி வைக்க வேண்டும். தினமும் காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் பூவாளி கொண்டு நீர் தெளிக்க வேண்டும். பொதுவாக பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் இருக்காது. சில நேரம் அரிதாக வேரழுகல் நோய் இருப்பின் காப்பர் ஆக்சிகுளோரைடு இரண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து ஊற்ற வேண்டும். சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மில்லி இமிடாகுளோபிரிடை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். சமவெளியில் ஐம்பது சதவீதம் நிழல் தரும் பச்சை வலையும் பூச்சி புக முடியாத தடுப்பும் தேவை. ஏனெனில் பெரும்பாலான நோய்கள் பூச்சிகள் மூலமாகவே பரவுகிறது. மலைகளில் முப்பது சதவீதம் நிழல் தரும் கருப்பு வலை தேவை. நிழல் வலையில் வெப்பநிலை மற்றும் காற்றின் வேகம் குறைகிறது. சில பயிர்களின் நாற்றுகளுக்கு ஏற்ற வயது என்ன தெரியுமா? தக்காளி பயிருக்கு இருபது முதல் முப்பது நாட்களும், மிளகாய் பயிருக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது நாட்களும், குடைமிளகாய் முப்பத்தி ஐந்து நாட்களும், கத்தரி முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது நாட்களும், முட்டைகோஸ் இருபத்தி ஐந்து முதல் முப்பது நாட்களும், பூக்கோஸ் இருபத்தி ஐந்து முதல் முப்பது நாட்களும், தர்பூசணி பன்னிரண்டு முதல் பதினைந்து நாட்களும், முலாம்பழம் பன்னிரண்டு முதல் பதினைந்து நாட்களும், வெங்காயம் நாற்பத்தி ஐந்து நாட்களும் ஆகும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.